திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதனத்தன தந்த தானதனத்தன தந்த தானதனத்தன தந்த தனதான. சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீத வரிக்குழல் கிண்டி அலிமூச தேனிலினிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசமனைத்தையும் வென்ற விழிமானார். மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ வாலரவிக்கிர நங்களாமென புற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உன்றன் அருள் தாராய். பாலைவனத்தில் நடந்து நீலகரக்கியை வென்று பாரமலை குலகன்று கனையாலேழ் பாரமரத்திரள் மங்கவாலியுரத்தை இடந்து பால்வருணத்தலைவன் சொல் வழியாலே வேலையடைத்துவரங்கள் சாடியறக்கரிலங்கை வீட நறுக்கருள் கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனி குலகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே.